இல்ல, ஆனா இப்ப சாதனையாளரா மாறுறது எப்படி?
ஏன் சாதனையாளர் ஆகணும்? சில பேர் இல்லை, வாழ்க்கையே ஒரு பெரிய சாதனை.
சாதிக்கணும்ல பொறந்தவங்க.
அன்றாட வாழ்க்கை ரொட்டீனே ஒரு நல்ல சாதனை தான். இந்த சின்ன விஷயங்களை சந்தோஷம் அடைஞ்சாதான் ஒருவேளை பெரிய விஷயம் தேவைப்பட்டா சாதிக்கலாம்.
ஆனா எல்லா மனிதர்களும் அப்படி நினைக்கிறது இல்லையே. நம்ம ஏதாவது பண்ணிடணும்னு தானே உலகத்துல ஓடிக்கிட்டே இருக்காங்க.
அது ஒரு மாயை சார். அதெல்லாம் எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சும்மா இருந்தாவே அது நல்லா தான் இருக்கும். சில பேருக்கு நீங்க வேணான்னு சொன்னா கூட அது உங்களுக்கு வந்து அமையும். நீங்க செய்துதான் ஆக வேண்டியது இருக்கும். தற்செயலா அது சாதனை ஆயிடும்.
அது எப்படி? அது அது டைம், அதிர்ஷ்டம்.
அது சூழ்நிலை, அதிர்ஷ்டமா இன்னும் அது அவங்களுக்கு அமைஞ்ச ஒரு செட் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ். இன்னொருத்தர் வந்து அதையே செய்ய ட்ரை பண்ணுவாங்க, அவங்களுக்கு வரவே வராது. அவங்களுக்கு மட்டும் வந்தது எனக்கு ஏன் வரலன்னா அது அவங்களுக்கு வாய்த்த சூழ்நிலை. உங்களுக்கு அந்த சூழ்நிலை இல்லாதப்போ நீங்கள் என்ன மெனக்கெட்டாலும் செயற்கையாக அது பண்ண வைக்க முடியாது. அப்போ சாதனைன்றது ஆக்சிடென்டல் பை ப்ராடக்ட் தானே தவிர, நம்ம பிளான் பண்ணி என் புள்ள தான் ஜீனியஸ் ஆகணும்னு சொல்லி அந்த குழந்தை தேவையில்லாமல் மனசுமைக்கு ஆளாக்கி எங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து கொடுக்காதீங்க.
இல்ல, முயற்சி திருவினை ஆகும் சொல்றது.
எல்லா முயற்சியும் பண்றது எதுக்குன்னா ஒரு இயல்பான வாழ்க்கை. ஒரு அம்மாவோட பேராசைக்கெல்லாம் குழந்தை ஆடி காட்டணும்னு என்ன சார் அவசியம்? இது தாயோட பேராசை தானே. நிறைய அம்மாக்களுக்கு இந்த பேராசை இருக்கு. எல்லாத்துலயும் 100 தான் வாங்கணும். எப்படி வாங்குவோம்? நீ வாங்கினியா? இல்லை, நான் வாங்கல.
இல்ல, அந்த வாய்ப்பு அந்த குழந்தைக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
அதனால சில அந்த குழந்தைக்கு விருப்பம் இருக்கணும்ல. விருப்பமே இல்லாமல் இந்த அம்மாவோட நிறைவேறாத ஆசைகள் எல்லாம் அந்த குழந்தை தலையில கட்டி, நான் தான் ஜெயிக்கல, நீயாவது ஜெயி, நான் தான் டான்ஸ் கத்துக்கல, நீ டான்ஸ் கத்துக்கோ, நான் இதை பண்ணல நீ பண்ணுன்னு சொன்னா நீ பண்ணல, இப்ப போய் பண்ணுன்னு சொல்றாங்க பசங்க. இப்ப குழந்தைகள்லாம் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏம்மா இப்ப கூட உனக்கு டைம் இருக்கு, இப்ப நீ போய் கத்துக்கோ.
இல்ல, நாங்கெல்லாம் விளக்கு வச்சு படிச்சோம், அப்பயே இவ்வளவு படிச்சிருக்கோம், உங்களுக்கு இருக்கிற வசதி நீ எவ்வளவு படிக்கலாமே அப்படின்னு பெற்றோர் நினைக்கிறது உண்டு.
குழந்தைகளுக்கான பதில் என்னது? நானா கேட்டா என்னை பெத்துக்க சொல்லி, நீ இது கொழுப்பெடுத்து என்னை பெத்துட்டு ஏன் என்ன இப்படி பாடுபடுத்துறேன்னு அழகா 5 வயசுல கேட்டுறாங்க பசங்க.
இல்ல, அது சரியா? அது
அவங்க தெளிவா இருக்காங்க. பசங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. இது என் வாழ்க்கை, நான் என் வாழ்க்கை வாழ பிறந்திருக்கிறேன், என் மேல நிர்பந்தங்களை வைக்காத. இருக்கிற ரொட்டீன் லைஃப் வாழ்றதே எனக்கு கஷ்டமா இருக்கு. எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஃபர்ஸ்ட் குழந்தைகள் ஆரோக்கியமா இருக்கணும். எந்த நோய் நொடி இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் எல்லாம் வராமல் நம்ம அவங்கள பாதுகாக்கணும். நம்ம படுத்துகிற பாடுல மனநல குறைபாடுகள், மன நோய்கள் குழந்தைகளுக்கு வராம அளவுக்கு நம்ம அவங்கள பாதுகாக்கணும். அவங்க ஆரோக்கியமாக, இயல்பாக, நிம்மதியாக, சந்தோஷமா இருக்கணும். அதுக்கப்புறம் முடிஞ்சால் அதான் செய்யட்டும், செய்யலைன்னா பரவாயில்ல. இயல்பு வாழ்க்கையே மிக ஆனந்தமானது, சந்தோஷமானது. ரசிக்க நமக்கு தான் தெரியல. நம்ம தான் ட்ராமா, எக்ஸ்ட்ராடினரி மசாலா கொண்டா கொண்டான்னு கேட்குறோம். எதுக்கு அதெல்லாம் கொண்டாடணும்?